அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Alhamdulillah for everything. இப்போ தான் என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்வாக் செய்தால் கிடைக்கும் பத்து நன்மைகளை தான் பார்க்க போகிறோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தன்னுடைய வீட்டுக்கு நுழைஞ்சோன்னே முதலாக வந்து மிஸ்வாக் எனும் பல் குச்சியால் தான் வந்து பல் துலக்குவாங்களாம். மிஸ்வாக் செய்கிறனால கிடைக்கிற பத்து நன்மைகளை பார்ப்போம். முதலாவது வந்து மிஸ்வாக் செய்வதால் வாய் வந்து தூய்மையாகிறது. இரண்டாவது வந்து அல்லாஹ்வுடைய பொருத்தம் வந்து நமக்கு ஏற்படுகிறது. மூன்றாவது வந்து மிஸ்வாக் செய்யனா சைத்தான் வந்து கோபம் கொள்கிறான். நாலாவது வந்து மிஸ்வாக் செய்வதால் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் அன்பு கொள்கின்றன. அஞ்சாவது வந்து பல் ஈற்கள் வந்து உறுதிப்படுகின்றது. ஆறாவது வந்து சளி நீங்குகிறது. ஏழாவது வந்து வாய் மணம் வீசுகிறது மிஸ்வாக் செய்வதனால். எட்டாவது வந்து பித்தத்தை வந்து நீக்குகிறது. ஒன்பதாவது வந்து கூர்மையான பார்வை வந்து கிடைக்கிறது. பத்தாவது வந்து வாயில் உள்ள துர்நாற்றம் வந்து போக்கிறது. மேலும் வந்து மிஸ்வாக் செய்கிறது வந்து நபிவழி சுன்னத்தாகும். மிஸ்வாக் செய்யாமல் தொழுகப்படுகிற தொழு எழுபது தொழுகையை விட மிஸ்வாக் செய்து தொழுகப்படுகிற தொழுகையே சிறந்ததாகும்னு நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கூறியிருக்கிறாங்க. இரவிலோ பகலிலோ நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தூங்கி எழுந்திரிச்சானா உளு செய்வதற்கு முன்னாடி மிஸ்வாக் செய்து வந்தாங்க. என்னுடைய உம்மத்திற்கு வந்து சிரமம் ஏற்படும் நான் அறியாவிட்டால் ஒவ்வொரு தொழுகை உழுவின் போது மிஸ்வாக், அதாவது பல் துலக்கு குச்சியை கொண்டு பல் துலக்குங்க செய்யுமாறு அவர்களுக்கு நிச்சயமாக கட்டளையிடுப்பேன்னு நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கூறியிருக்கிறாங்க.